Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் பாடசாலை நேரங்களில் விதிக்கப்பட்ட தடை, வெளியான புதிய அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக வழக்கு. முன்னாள் அமைச்சர்களின் பாதாள உலக கும்பல்களுடனான தொடர்புகள் அம்பலம், ஜனாதிபதி தெரிவிப்பு. நண்பனை கொடூரமாக கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபர். 3 சிறுவர்களுக்கு நடந்த அசம்பாவிதம், எச்சரிக்கும் போலீசார். விபத்துக்குள்ளான ஆம்புலன்ஸில் பீர் கேன்கள், அதிர்ச்சியில் போலீசார். தனது எளிமையால் இலங்கை மக்கள் மனதில் இடம் பிடித்த ஜனாதிபதியின் செயல். ரோட்டு கடையில் இருந்து உணவு உண்பது போல் வீட்டிலிருந்து உணவு உண்ட ஜனாதிபதி. கடவத்தை மீரிகம மத்திய அதிவேக நெடுஞ்சாலை பணிகள் மீண்டும் ஆரம்பம். கிளிநொச்சியில் தனியார் காணியில் வெடிக்காத நிலையில் செல் மீட்பு. நாமல் ராஜபக்சவின் சொத்து மதிப்பு தங்க நகைகள் மட்டும் 100 மில்லியன். தொடர்வென விரிவான செய்திகள். பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. கட்டுமானத்துறையில் உள்ளவர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் விளக்கம் அளித்துள்ளது. அந்த வகையில் பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பாடசாலை நாட்களில் காலை 6:30 மணி முதல் 7:45 மணி வரையிலும், முற்பகல் 11:30 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும். அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணல் ஏற்றிச் சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்ததாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்திருந்தது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டும் என அதன் பணிப்பாளர் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் கட்டுமான துறையினர் எதிர்நோக்கும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு அதில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய காலங்களில் பாடசாலைகள் மற்றும் மாணவர் கடவைகளுக்கு அருகில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் வேக வரம்புடன் காவல்துறையினரின் கடுமையான மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும். இன்று முதல் புதிய விதிகளுக்கு அமைய செயற்பட முடியும் எனவும் புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது புதிய மக்கள் முன்னணி தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளது. இன்றைய தினம் புதிய மக்கள் முன்னணியின் பிரதி தலைவர் உபதீச குமாரதுங்க உள்ளிட்டோர் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரிடம் குறித்த முறைப்பாட்டை அளித்துள்ளனர். ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்களான சிரேஷ்ட பேராசிரியர் சேன நாணயக்கார, சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி MWNU Gunasingam, சிரேஷ்ட விரிவுரையாளர் DPNK Palikena ஆகியோர் தங்கள் விடுமுறையை முறையாக அங்கீகரிக்காமலும் முறையாக ஓய்வு பெறாமலும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாக முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூவரும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாக உபதிச குமாரதுங்க கூறினார். அவர்கள் தங்கள் விடுப்பை முறையாக அங்கீகரிக்கவில்லை அல்லது தேவைக்கேற்ப பொது சேவையிலிருந்து ஓய்வு பெறவில்லை என்பதால் இலங்கை அரசியலமைப்பின் 91வது பிரிவை மீறி அவர்கள் இலங்கை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது சட்டவிரோதமானது. இந்த சட்டவிரோத செயல் குறித்து உடனடியாக கவனம் செலுத்தி தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு அளித்ததாக உபதேச குமாரதுங்க கூறினார். முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பாதாள உலக கும்பல்களுடன் வைத்திருந்த தொடர்புகள் குறித்த தகவல்கள் தற்போது அம்பலமாகியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக பாதையின் கடவத்தை மீரிகம இடையிலான பிரதேசத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், முன்னாள் அமைச்சர்கள் பலரும் பாதாள உலக கும்பல்களிடமிருந்து பணம் பெற்றுக் கொண்டதற்கான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒரு சில அமைச்சர்கள் மற்றும் மாதந்தோறும் பாதாள உலக கும்பல் தலைவர்களின் வீடுகளுக்கு சென்று ஒரு தொகை பணம் வாங்கிக் கொண்டிருக்கின்றனர். இன்னும் சிலர் அவர்களை தங்களின் வீடுகளுக்கு அழைத்து பணம் பெற்றுக் கொண்டுள்ளனர். தற்போதைக்கு கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக கும்பல் தலைவர்கள் இந்நாட்டின் போதைப்பொருள் வர்த்தகத்தில் 50% தம் வைத்திருந்தார்கள். அவர்களுடன் 75% பாதாள உலக கும்பல்கள் தொடர்பில் இருந்தன. இவர்கள் நம் நாட்டின் சமூக கட்டமைப்பில் பாரிய அழிவுகளை சேதங்களை ஏற்படுத்தியுள்ளார்கள். அவ்வாறான கும்பல்களை நாங்கள் எங்கள் ஆட்சிக்குள்ளாக கட்டாயம் அடக்கியே தீருவோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்ட திஸ்ஸ மகாராம பகுதியில் தனது நண்பரை போத்தலால் அடித்து கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபரொருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடையவராகும். திஸ்ஸ மகாராம பிரதேசத்தின் சந்துங்கம பிரதேசத்தில் கால்வாயில் ஒருவர் இறந்து கிடப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். உயிரிழந்தவர் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடையவராகும். சந்தேக நபர் உயிரிழந்தவரின் நண்பர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவருக்கும் அவருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறே ஏற்பட்ட மோதலிலே இந்த கொலை நடைபெற்றுள்ளது. கல்கிசை கடலில் குளிக்க சென்ற 3 சிறுவர்கள் கடல் அலையில் அள்ளுண்டு சென்ற நிலையில் அவர்கள் மூவரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாகவும் போலீஸ் உயிர்காக்கும் பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் கடல் நீரோட்டத்தில் சிக்கிய இளைஞர்களை பாதுகாப்பாக மீட்டதாகவும் கூறப்படுகிறது. மீட்கப்பட்ட இளைஞர்கள் அனைவரும் 16 வயதுடையவர்கள் எனவும் வெல்லம்பட்டிய, கட்டுக்குருந்த மற்றும் கோகந்தர ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பலத்த கடலலைகள் காணப்படும் போது பொதுமக்கள் கடலில் குளிப்பதை தவிர்க்குமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தெனியாய பிரதேசத்தில் இருந்து மாத்தறை நோக்கி 2 நோயாளிகளை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் விபத்துக்குள்ளான நிலையில் அதிலிருந்து 2 பீர் கேன்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக மொரவக்க போலீசார் தெரிவித்தனர். தெனியாய அடிப்படை வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் மாத்தறை பொது மருத்துவமனைக்கு நோயாளிகளை ஏற்றிச் சென்ற போது மொரவக்க அதுயல பகுதியில் வைத்து வீதியை விட்டு விலகி ஒரு வீட்டின் நுழைவாயிலில் மோதியுள்ளது. விபத்தை அடுத்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அங்கிருந்து தப்பிச் சென்றதுடன் பின்னர் போலீசில் சரணடைந்த நிலையில் அவர் விபத்தின் போது குடிபோதையில் இருந்தாரா என்பது தொடர்பான விசாரணைக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையின் தடயவியல் வைத்தியரிடம் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ஆம்புலன்ஸில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பீர் கேன்கள் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் இதுவரை ஜனாதிபதியாக பதவி வகித்தவர்களில் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளார். அவரது எளிமையும் நேர்மையும் இலங்கை மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இம்மாத தொடக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார வடக்கிற்கு விஜயம் செய்ததுடன் பல்வேறு நலத்திட்டங்களையும் ஆரம்பித்து வைத்திருந்தார். வழமையாகவே நாட்டின் முன்னைய ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்தால் பெரும் அமர்க்களப்படுத்தி வருவார்கள். அவர்கள் அமர்வதற்கு குஷன் கதிரைகள் பாதுகாப்பு என அல்லோல கல்லோலப்படும். மரம் நடுகை என்றால் கூட அவர்கள் நடக்கும் பாதைகளுக்கு கம்பளம் விரித்து அலங்கரிக்கப்படும். ஆனால் மக்களின் ஜனாதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க நல்லதொரு எடுத்துக்காட்டாக உள்ளார். அவரது எளிமை இலங்கை மக்களை மிகவும் கவர்ந்துள்ளது. இந்த நிலையில் யாழில் தங்கியிருக்கையில் மிகவும் எளிமையாக அமர்ந்து வீதி கடைகளில் இருந்து உணவு உண்ணுவது போல் ஒரு வீட்டினுள் அமர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையாக உணவு உண்ணும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் தற்போது வெளியாகி மக்கள் மனதை கவர வைத்துள்ளது.
கடவத்தை மிரிகம மத்திய அதிவேக நெடுஞ்சாலை பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த நெடுஞ்சாலையின் கட்டுமான பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் ஆரம்ப நிகழ்வு கடவத்தை இடைமாற்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்றது. 2016இல் கட்டுமான பணிகள் தொடங்கிய இந்த அதிவேக நெடுஞ்சாலையின் இரண்டாம் கட்டம் இப்போது திறக்கப்பட்டிருந்தாலும் முதல் கட்டம் பல்வேறு காரணங்களால் தாமதங்களை எதிர்கொண்டுள்ளது. 168.7 கிலோமீட்டர் நீளமுள்ள மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானம் 2016இல் சீன எக்ஸிம் வங்கியால் அங்கீகரிக்கப்பட்ட 989 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் ஒப்பந்தத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டம் 4 கட்டங்களை கொண்டுள்ளது. முதல் கட்டம் கடவத்திலிருந்து மீரிகம வரை 37 கிலோமீட்டர் தூரம் வரையும், இரண்டாவது கட்டத்தில் மீரிகமவிலிருந்து குருநாகல் வரை 39.7 கிலோமீட்டர்களும், மீரிகமவிலிருந்து அம்பேபுச வரை 9.1 கிலோமீட்டர்களும் அடக்கம். மூன்றாம் கட்டம் பொத்துகேரவிலிருந்து கலகெதர வரை 32.5 கிலோமீட்டர் நீளமும், நான்காவது கட்டம் குருநாகல் முதல் தம்புள்ளை வரை 60.3 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. கட்டுமான பணிகள் தொடங்கியதை தொடர்ந்து மீரிகமவிலிருந்து குருநாகல் வரையிலான இரண்டாம் கட்டம் ஜனவரி 15, 2022 அன்று பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டது. இருப்பினும் அடுத்தடுத்த அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார நெருக்கடி மற்றும் தொழிலாளர்கள் பற்றாக்குறை கடவத்திலிருந்து மீரிகம வரையிலான முதல் கட்டத்தின் கட்டுமான பணிகள் இதன் காரணமாக இடைநிறுத்தப்பட்டன. இது முதன்மையாக சீன எக்ஸிம் வங்கி நிதி இடைநிறுத்தப்பட்டதால் ஏற்பட்டது. கடவத்தை மீரிகம பிரிவில் சுமார் 20% பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கட்டுமானத்தை மீண்டும் தொடங்க சீன எக்ஸிம் வங்கி இப்போது யுவானில் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு சமமான புதிய கடனை அங்கீகரித்துள்ளது. கடவத்தை மிரிகம பிரிவு 2028ஆம் ஆண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தனியார் காணியொன்றில் வெடிக்காத நிலையில் செல்லொன்று மீட்கப்பட்டுள்ளது. 1990ஆம் ஆண்டு யுத்த காலப்பகுதியில் இராணுவத்தினரால் ஏவப்பட்ட செல்லொன்றை இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் பகுதியில் தனியார் காணி உரிமையாளர் ஒருவரது காணியினை துப்புரவு பணி மேற்கொண்ட பொழுது வெடிக்காத நிலையில் செல் இனங்காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக ராமநாதபுரம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று பார்வையிட்டார். இதனை அடுத்து கிளிநொச்சி நீதிமன்ற நீதவானின் அனுமதியுடன் செயலிழக்கச் செய்வதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதியில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ராமநாதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
2025ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களால் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து அறிவிப்புகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவின் சொத்து அறிவிப்பு சமூகத்தில் அதிகம் பேசப்பட்டதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. நாமல் வைத்திருக்கும் மிகப்பெரிய செல்வம் வணிகங்கள் மற்றும் சொத்துக்கள். நாமல் ராஜபக்சவின் சொத்து அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள தங்க நகைகள் மற்றும் பிற பொருட்களின் மதிப்பு மட்டும் 100 மில்லியனை தாண்டியுள்ளது. அவற்றில் 1.3 மில்லியன் மதிப்புள்ள தங்க நெக்லஸ், 1.6 மில்லியன் மதிப்புள்ள தங்க ஜேகுந்தா, 2.3 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வகை 23 தங்க நாணயங்கள், 3.5 மில்லியன் மதிப்புள்ள 30 தங்க வளையல்கள், 10 மில்லியன் மதிப்புள்ள நீல நீலக்கல் ரத்தினம், 20 மில்லியன் மதிப்புள்ள ரத்தின கற்கள், 20 மில்லியன் மதிப்புள்ள 2 வெள்ளை தங்க நெக்லஸ்கள், 10 மில்லியன் மதிப்புள்ள வைரங்கள் பதிக்கப்பட்ட ஒரு வெள்ளை தங்க நெக்லஸ், 2.1 மில்லியன் மதிப்புள்ள ஒரு தங்க பதக்கம், 1.2 மில்லியன் மதிப்புள்ள ஒரு வைர ஆபரணம், 16 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள 3 ரோலெக்ஸ் கடிகாரங்கள். இது இங்கே மற்றொரு தனித்துவமான உண்மை என்னவென்றால் அவற்றில் 10 விலை மதிப்பற்ற முத்து நெக்லஸ்களும் அடங்குகின்றது. அவரது நிதி சொத்துக்கள் 50% உரிமையை கொண்ட பிற வணிகங்கள் மற்றும் நிலங்கள் பற்றிய தகவல்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் அவருக்கு சொந்தமான ஹோட்டல் சங்கிலியில் உள்ள அறைகளின் எண்ணிக்கை சுமார் 200. நாமல் ராஜபக்சவின் வருமானம் பின்வருமாறு காட்டப்பட்டுள்ளது. ஆனால் அவருக்கு சொந்தமான வணிகங்களின் வருமானம் இந்த சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.